மறைந்த சூரியன் மீண்டும் உதித்திருக்கிறது. இன்று நம்முடைய மேற்கு மாவட்ட கழக செயலாளராக நம்முடைய கழக தலைவர் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் நம்முடைய இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அவர்களின் ஆசியுடன் இன்று மீண்டும் நாமக்கல் மாவட்டத்தின் மேற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளராக நம்முடைய அன்பை பெற்ற, நம்முடைய மரியாதையை பெற்ற நம்முடைய அண்ணன் ks moorthy அவர்கள் மீண்டும் இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த மிக முக்கியமான நாளன்று நாம் அனைவரும் சூளுரைக்க வேண்டியது, இந்த மேற்கு மாவட்டத்தை சார்ந்த 3 தொகுதிகளையும் திருச்செங்கோடு, குமாரபாளையம், கபிலர்மலை ஆகிய 3 தொகுதிகளையும் வர இருக்கிற பரமத்திவேலூர் ஆகிய 3 தொகுதிகளையும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி தொகுதிகளாக வர இருக்கிற 2026 தேர்தலில் நம்முடைய மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ks moorthy அவர்களின் தலைமையின் கீழ் இந்த 3 தொகுதிகளையும் வெற்றி பெற செய்து நம்முடைய கழக தலைவர் அவர்களின் கைகளில் சமர்ப்பிப்போம் என்ற சூளுரையை நம்ம ஏற்க வேண்டும். அதற்காக இந்த மேற்கு மாவட்ட கழகத்தை சார்ந்த அனைத்து தலைமை கழக நிர்வாகிகளும், மாநில நிர்வாகிகளும், அனைத்து நகர ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்களும், இளைஞர் அணி உட்பட்ட அனைத்து சார்பு அணி தம்பிமார்களும், மகளிர் அணி உட்பட்ட அனைத்து சகோதரிகளும் ஒன்றுபட்டு பாடுபட்டு நம்முடைய மூர்த்தி அண்ணனின் கரத்தை இன்னும் வலு சேர்ப்போம். நம்முடைய திராவிட சித்தாந்தத்தை தொடர்ந்து வெற்றி பாதையில் நிலைநாட்டுவோம். நம்முடைய தமிழர்களின் உரிமையை காப்போம். நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய துணை முதலமைச்சர்களுக்கும் பெருமை சேர்ப்போம், பெருமை சேர்ப்போம், பெருமை சேர்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்த மிக சிறப்பு வாய்ந்த கூட்டத்தை, வரலாறு காணாத கூட்டத்தை இன்று நடைபெற்று மிக சிறப்பாக நடத்தி வைத்த நம்முடைய நகர செயலாளர் தாண்டவம் கார்த்தி அவர்களுக்கு பாராட்டுகளை சொல்லிக்கொண்டு மிக முக்கியமாக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வரிகளை மட்டும் நான் சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன். அதாவது எத்தனையோ மைகள் உண்மை இருக்கலாம், திறமை இருக்கலாம். இதுல எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் நம்ம அந்த வாக்கு போடும்போது செலுத்தக்கூடிய மயில வெற்றி பெறணும் அப்படின்னா மிக முக்கியமான மை நம்மளுக்கு தேவை ஒற்றுமை. இந்த மேற்கு மாவட்டத்துல நம்முடைய அண்ணன் ks moorthy அவர்களின் சொல்லுக்கேற்ப, அவர்களின் அறிவுரைக்கேற்ப, அவருக்கு சிந்தனைக்கேற்ப இந்த பகுதியை சார்ந்த, இந்த மேற்கு மாவட்டத்தை சார்ந்த அனைத்து கழக நிர்வாகிகளும் எந்த மனமாச்சரியமும் இல்லாமல் நம்மளுடைய இலக்கு 2026 மேற்கு மாவட்டத்தை சார்ந்த 3 தொகுதி இதுவரைக்கும் காணாத வெற்றியை நம்ம படைக்க வேண்டும். இதற்காக எந்த ஒரு மனமாச்சரியமும் இல்லாமல், எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் நம்முடைய அண்ணன் மேற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் மூர்த்தி அவர்களின் தலைமையின் கீழ் ஒன்றுபட்டு இயங்கி நம்முடைய தலைவருக்கும் நம்முடைய இளைஞரணி செயலாளருக்கும் பெருமை சேர்க்க வேண்டும், வேண்டும், வேண்டும் என்று வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய